இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நரிக்குறவர்களுக்கு டிக்கெட் வழங்கிய வட்டாட்சியர். கடலூரில் கருடன் படம் பார்க்க சென்ற நரிக்குறவர்களுக்கு டிக்கெட் வழங்க மறுத்த விவகாரத்தில் அனுமதி மறுக்கப்பட்ட நரிக்குறவர்களுக்கு டிக்கெட் வாங்கி வழங்கிய வட்டாட்சியர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதன் விவரிக்க கேட்போம். தேவநாதன், வணக்கம். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் கோட்டாட்சியரிடம் நரிக்குறவர்கள் வந்து மனு அளித்தார்கள், புகார் தெரிவித்தார்கள். இந்த நிலையில் டிக்கெட் வாங்கி வழங்கி இருக்கிறார் வட்டாட்சியர் என்கிற விவரம் வெளிவந்திருக்கிறது. கூடுதல் தகவல்கள் என்ன?
கடலூர் அண்ணாபாலம் அருகே உள்ள திரையரங்கு ஒன்றில் கருடம் திரைப்படம் வந்து ஒளிபரப்பாகிற நிலையில இன்று காலை இந்த படத்திற்கு முதல் காட்சிக்கு வந்த 20க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பத்தினர் அங்கு டிக்கெட் வாங்குவதற்காக காத்திருந்தனர். அவர்களுக்கு டிக்கெட் வழங்கப்படும் என நிர்வாகம் தெரிவித்த நிலையில அதன் பிறகு அவர்களுக்கு டிக்கெட் வழங்க மறுத்துள்ளது. அதனை அடுத்து அவர்கள் தங்களுக்கு டிக்கெட் வழங்க வேண்டும் என நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். அந்த வாக்குவாதத்திலும் அவர்கள் டிக்கெட் வழங்காத காரணத்தினால் அருகில் உள்ள புதுநகர் காவல் நிலையத்திற்கு அவங்க சென்று புகார் அளிக்கிறாங்க. காவலர்கள் வந்து அங்கிருந்து கோட்டாட்சியரிடம் புகார் அளிப்பதற்காக அனுப்பிய நிலையில அவர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து காத்திருந்தனர். கோட்டாட்சியர் ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருந்த நிலையில அது குறித்து விசாரிக்க வட்டாட்சியருக்கு வந்து உத்தரவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடலூர் வட்டாட்சியர் பலராமன் அவர்களிடம் நேரடியாக விசாரணை மேற்கொண்டு அவர்கள் அனைவரையும் உடனடியாக அந்த தியேட்டருக்கு அழைத்து சென்றார். அந்த தியேட்டரில் டிக்கெட் பெற்று அவர்களுக்கு நேரடியாக வழங்கிய அவர், தியேட்டர் நிர்வாகம் இது போன்று பாகுபாடு பார்க்கக்கூடாது, வரும் அனைவருக்கும் டிக்கெட் வழங்க வேண்டும் என உரிமையாளருக்கு உத்தரவிட்டார். மேலும் பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு டிக்கெட் வழங்கப்பட்ட நிலையில இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக தற்போது தியேட்டர் வாசலில் காத்திருக்கின்றனர்.
நன்றி தேவநாதன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.